அப்படின்னா நாற்பது வயசுக்கு மேல் எதுவுமே பண்ணக்கூடாது. வனிதா மகள் ஜோவிகா பளீச். நடிகை வனிதா இயக்குனராக அறிமுகமாகி நடித்துள்ள படம்தான் Missus and Mister. Robert Master அவருக்கு ஜோடியாக இப்படத்தில் நடித்துள்ளார். வனிதாவின் மகள் ஜோவிகா இப்படத்தினை தயாரித்து சமீபத்தில் ரிலீஸ் ஆனது. இப்படத்தினை பற்றி பல விமர்சனங்கள் எழுந்து வந்த நிலையில் இளையராஜா ராயல்டி குறித்து வழக்கும் போட்டிருந்தார். இது குறித்து வனிதா சரியான விளக்கமும் கொடுத்து வந்த நிலையில் நாற்பது வயதுக்கு மேல் என்ன இவங்களுக்கு ரொமான்ஸ் தேவை என்று கமெண்ட் போடுவார்கள் என்றும், இருபது வயதில் ஒருவரை திருமணம் செய்தால் நாற்பது வயதில் அவரிடம் ரொமான்ஸ் பண்ணக்கூடாதா என்று கேள்வி கேட்டிருந்தார். இதற்கு ஜோவிகா பேசுகையில், இதெல்லாம் பார்த்தா முப்பது முதல் நாற்பது வயதிற்கு மேல் எதுவுமே செய்யக்கூடாது. சிரிக்க, அழுக, கோபம், எரிச்சல் என எதுவுமே வரக்கூடாது. எந்த எமோஷனலையும் ஃபீல் பண்ணக்கூடாது. காதல் என்பது ஒரு எமோஷன். பல எமோஷன்களில் காதல் என்பதும் ஒன்று. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பின் அதை செய்யக்கூடாது என்றால் நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. ஒரு கட்டத்திற்கு மேல் அப்படியே விட்டுவிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார் ஜோவிகா.